Temple Xpress உடைய சேனலை தான் இந்த ரகசியத்தை முதல்ல நான் கொடுக்குறேன். இந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ்க்கு வைக்கிறதுக்கு காரணம் அப்படின்னா அந்த நூற்றி எட்டு எட்டு ஒன்று ஒம்பது, அதனால வந்து அந்த நவகிரகத்துக்குள்ளே தான் அதுவும் அடக்கம்ங்கிறத வருஷ வருஷம் உங்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறீங்க. ஏதோ ஒரு இடத்துல வச்சு ஒரு கேக்கு வெட்டி பத்து பேர்த்து கூப்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கி பண்றீங்க. அதை விட தெய்வம் மூதாதிகள் அல்லவா? பூர நட்சத்திரம் வந்து பார்வதி தாயார். சிவன் பிறக்காதுக்கு முன்னாடியே சக்திகிட்ட இருந்து சிவன் வாங்கினதுனால பூர நட்சத்திரத்துல பார்வதி தாயார். அப்ப மூலத்தை புடிச்சுக்கிட்டா பெரிய ஆள் ஆயிடலாம் இல்லைங்களா? முன்னோர்கள் அந்த காலத்துல ரகசியத்தை ஒளிச்சு வச்சிருந்தாங்க. அப்பேற்பட்ட ரகசியத்தை இன்னைக்கு திரும்பி பார்க்க வச்ச வீடியோ தான் இது.
Temple Express நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சத்தை சார்ந்த பிரசன்ன ஜோதிடர் டாக்டர் சுபமாரிமுத்து ஐயா அவர்கள் இருக்காங்க. திருப்பூர்ல இருந்து வந்திருக்காங்க. வணக்கம் ஐயா.
பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்னைக்கு Temple Xpress நேயர்களுக்கு ஒரு அற்புதமான ரகசியத்தை சொல்கிறேன். இதைய முதல் இடைவிடாமல் யார் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு புண்ணியம் ரொம்ப ஜாஸ்தி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் இருக்கிற ரகசியமே கடைசியில் தான் உங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட்டில் வராது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எடுத்தோடனே நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைக்குன்னு நினச்சிட்டு டக்குன்னு முன்னாடியே பார்த்து தள்ளி விட்டுருவாங்க. அப்படி பண்ணாதீங்க. இந்த ரகசியத்தை எல்லாம் இந்த கதை முடியும் போது தான் அந்த விவரமே கிடைக்கும். அதனால் மறக்காமல் பாருங்கள்.
ஐயா, இப்போ வாழ்க்கையில வந்துட்டு நல்ல எல்லாருமே வெற்றி பாதை நோக்கி தான் ஓடிக்கிட்டு இருக்கிறவங்க. என்ன பண்ணாலும் சரி நம்மளால எந்திரிச்சே நிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி நிறைய இடங்கள்ல நம்ம கேள்விப்படுறோம். நான் எது பண்ணாலும் எனக்கு ஃபெயிலியரா போகுதுங்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு ஒரு கோயிலுக்கு போங்கங்கிறாங்க, ஆனாலும் நிவர்த்தி ஆக மாட்டேங்குது, அது சரியாக மாட்டேங்குது. அதுக்கு என்ன காரணமா இருக்குங்க?
அம்மா, இப்போ நீங்கள் கேட்டீங்க இல்லையா, இந்த ஒரு முதல் முதல் டெம்பிள் எக்ஸ்பிரஸ் உடைய சேனலை தான் இந்த ரகசியத்தை முதல்ல நான் கொடுக்குறேன். ஏன்னா எதில் சொல்கிறோமோ அது உண்மை சொல்லணும் இல்லைங்களா?
கண்டிப்பா.
எந்த சேனலில் அந்த ஞானம் பிறந்ததோ அதை அங்கே அந்த சேனலையும் சொல்லணும். அப்போ தான் அந்த சேனலில் போய் பார்த்து அவங்க தெரிஞ்சவங்களுக்கு வந்து டெம்பிள் எக்ஸ்பிரஸில் தான் இந்த விவரத்தை சொல்லியிருக்காரு, இதை எல்லாரும் நீங்கள் ஷேர் பண்ணுறேன், நீங்களும் அவர் சொல்கிறபடி அந்த கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க, நல்லா இருக்குன்னு ஷேர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அப்போ ஒரு ஒரு சேனலை நம்ம பேசும்போது அவங்க அந்த ஞானம் பிறக்கும்.
ஜோதிடம் என்பது என்னென்னா, ஜோதிட ஞானம்ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வானமண்டலத்தில் இருந்து எல்லாத்து மேலே ஒரு ஒளிகள் வீசுது. இந்த ஒளிகள் வீசுகிற பவரில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இல்லாட்டி ஜாதக கட்டத்தை பார்த்து இவர் சொல்கிறாரு, கிரக வானத்தில் இருக்குது, இவருக்கு எப்படி இங்கே வந்து வேலை செய்யும்? எல்லாத்துக்கும் ஒரு குழப்பம் இருக்கு இல்லையா? அது ஏ
ஐயா, உங்களுடைய பேச்சு கேட்டா அப்படின்னா ஜோதிடம் ஜாதகமே நம்ப மாட்டேன்னு சொல்றவங்களுக்கு கூட அதை படிச்சு நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஞானம் பிறக்குங்க. அந்த மாதிரி இருக்குது நீங்க சொல்றது.
ஆமாங்க, கண்டிப்பாங்கம்மா. அதாவது வான சாஸ்திரத்தை பற்றி ரெண்டு நிமிஷம் சொல்லிடுறேங்க, அப்புறம் நான் நீங்கள் கேட்டதுக்கெல்லாம் சொல்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல சாஸ்திரம் சம்பிரதாயனம், இந்த கல் தோன்றா மண் தோன்றா காலத்தில் அந்த ஆதி ஆதிகால மனிதர்களெல்லாம் வாழும்போது திடீர்னு சூரிய உதயமாகுது, இந்த பூமி எல்லாம் வெளிச்சமாக இருக்குது. திடீர்னு இரவு ஆறு மணிக்கு மேலே சந்திரன் உதயமாகுது, திடீர்னு குளிர்ச்சியாக இருக்குது. அப்போ ஏதோ வானத்தில் ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு எல்லா சித்தர்களுமே தியானம் பண்ணும்போது ஏன் இப்படி பார்த்து உட்கார்ந்தாங்கன்னா, அந்த வானத்தை நோக்கி இருந்ததுனால வான சாஸ்திரத்தை கண்டுபிடிச்சி இப்படியெல்லாம் சூரிய ஒளி இருக்குது, சந்திர ஒளி இருக்குது, செவ்வாய் ஒளி இருக்குது, புதன் ஒளி இருக்குதுன்னு அவங்க கண்டுபிடிச்சி ஓலைச்சுவடியில் எழுதி வச்சதுனால தான் முதல்ல இந்த சாஸ்திர சம்பிரதாயனம்ங்கிறதே முதல்ல உருவாச்சு இல்லைங்களா? அப்போ நீங்கள் பிறக்கும்போது ஒம்பது திசையில் பிறந்திருக்கிறீங்க. ஒம்பது ஒம்பது திசை ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில். அது ஏன் ஒன்பதாக வச்சுக்கிறாங்கன்னா, நம்ம உடம்புல ஒன்பது துவாரங்கள் இருக்குது. எப்படி ஒன்பது துவாரங்கள் இருக்குது? உள்ள காற்று உள்ள காற்று இழுக்கிறோம், அந்த ஒன்பது துவாரத்து வழியில் வெளியில் இழுக்கு போகுது. அப்போ அந்த பிரபஞ்சத்தினுடைய ஒளிகளை எல்லாம் நீங்கள் உள்வாங்கும் போது உங்களுடைய திசாபுத்தி அந்தர சூச்சமெல்லாம் வேலை செய்யறதுக்கு இந்த ஒளிவட்டங்கள் எல்லாம் நம்ம உள்வாங்கிறதுனால இந்த உடம்பு நரம்பு மண்டலத்துக்குள்ளே, ரத்தத்துக்குள்ளே, ஈரலுக்குள்ளே, மூளைக்குள்ளே, எல்லாத்துக்குள்ளேயுமே இந்த இயற்கை பிரபஞ்சத்தை வந்து நீங்கள் உள்வாங்குறீங்க. இப்போ உங்கள் மூச்சை அடைச்சிக்க முடியுமா? அடைச்சிட்டா நீங்கள் சுவாசிக்க முடியாது. அப்போ ஒம்பது ஒளியும் இருக்கிறத நீங்கள் மொத்தமாக எடுத்து உங்கள் மூக்கில் சுவாசிக்கிறீங்க. அதனால் அந்த கிரக ஒளிகள் எல்லாம் உங்களுக்கு மேலிருந்து வரக்கூடிய ஒளியை மனிதருக்கு எப்படி இந்த சுவாசத்தோடு நீங்கள் வாழ்கிறீங்கிறது இந்த திசை தான் காரணம். இதில் ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்களை வச்சுருக்காங்க. பத்து கிரகம்னு வச்சுருக்கலாம்ல, அது ஏன் ஒன்பதாக வச்சாங்க அப்படின்னா, இந்த one two three four five six seven eight nine அப்படின்னா அந்த ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு ஒன்பது வச்சுக்கிறீங்க. திரும்பி நீங்கள் பத்துன்னு எடுத்துட்டா சைபரில் வந்து ஒன்று ரெண்டு தான் வருது இல்லை? அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாமே நூற்றி எட்டுன்னு ஒரு காலத்தில் வச்சாங்க இல்லைங்களா? அந்த நூற்றி எட்டுங்கிறது என்னன்னு உங்களுக்கு தெரியணுமில்ல. இப்போது ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதம், இருபத்தி ஏழு நட்சத்திரம் இந்த உலகத்தில் இருக்குது. அப்போ இருபத்தி ஏழு இன்ட்டு பெருக்கல் நாலு நூற்றி எட்டு. இந்த நூற்றி எட்டு எட்டு ஒன்று எவ்வளோங்க?
ஒன்பது.
வெரி குட், ஒன்பது. அப்போ ஒன்பதுன்னு ஏன் வச்சாங்கன்னா இதுலேயும் ஒன்பது இருக்குது இல்லைங்களா? அறுபது வருஷங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரம், பன்னெண்டு ராசி, இதை கூட்டினீங்கன்னா நூற்றி எட்டு.
என்னங்க, அறுபது வருஷம், இருபத்தேழு நட்சத்திரம், பன்னெண்டு ராசி, இதை கூட்டுனா நூற்றி எட்டு. அதுவும் எட்டு ஒன்று ஒம்பது தான். அப்போ எப்படி கூட்டினாலும் இந்த நூற்றி எட்டுக்குள்ளே தான் அடக்கம். அதனால தான் ஒரு கோவிலில் போய் ஒரு நூற்றி எட்டு அர்ச்சனை வைங்க, ஒரு நூற்றி எட்டு சகசரநாமம் செய்யுங்க, ஒரு நூற்றி எட்டு மலர்கள் எடுத்து சாமி மேலே அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு ஏன் வச்சாங்கன்னா, ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு பாதம் உதயமாகுது. அதனால நூற்றி எட்டு பாதத்துக்கும் சேர்ந்து பூஜை பண்ணுறதுனால தான் அந்த நூற்றி எட்டு அப்படின்னு வச்சாங்க. அப்போ அந்த முன்னோர்கள் அந்த காலத்தில் நூற்றி எட்டுன்னு வச்சுக்கிறாங்களா இல்லைங்களா? அப்போ இந்த நூற்றி எட்டுங்கிறது ஆதி காலத்தில் முன்னோர்கள் அதை உருவாக்கி வச்சதுனால தான் நூற்றி எட்டுன்னு வச்சாங்க. எல்லாத்தையும் கூட்டுனா ஒன்பது தான் வருது. ஒன்பது கிரகம் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இத்தனையும் கூட்டினாலும் ஒன்பது கிரகம் தான். இந்த ஒன்பது துவாரத்துக்குள்ள தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். முதல்ல இந்த ஜோதிடம் சயின்ஸுங்கிறது தெரியணும் இல்லைங்களா? ஆ, அதனால தான்.
ஏன்னா அந்த சயின்ஸை வச்சுதான் நம்ம இது எல்லாத்துக்கும் சேர்த்து நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்க்கு கூட அதை வச்சிருக்கிறாங்க.
ஆமாங்க, இந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ்க்கு வைக்கிறதுக்கு காரணம் அப்படின்னா அந்த நூற்றி எட்டு எட்டு ஒன்று ஒம்பது, அதனால் வந்து அந்த நவகிரகத்துக்குள்ளே தான் அதுவும் அடக்கம்ங்கிறத அது அது சொல்லி வச்சுருக்காங்க முன்னோர்கள். இதெல்லாம் வந்து ஆதி காலத்தில் இந்த விஷயங்களெல்லாம் இருக்குது. சரி, இப்போது இந்த வானசாஸ்திரத்தில் இருந்து நம்மளுடைய துவாரம் மூலியமாக தான் உடம்புல இயங்குதுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு திசை வேலை செய்யும் இல்லைங்களா? நமக்கு ஒரு திசை நடக்குது. பிறக்கும்போது ஒரு திசை, வளரும்போது ஒரு திசை, இப்போ கரண்ட்டில் நம்ம வயசுக்கு தகுந்த மாதிரி ஒரு திசை பிறந்திருக்கும் இல்லைங்களா? இப்போ யாராவது ஒருத்தர் பிறக்கும்போது கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் சேர்ந்தது சூரியன் திசையில் ஒருத்தர் பிறப்பாங்க. நீங்களே உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். யாராவது கார்த்திகை நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரத்தில் யார் இந்த உலகத்தில் பிறந்திருந்தாலும் இந்த ஜாதக கட்டத்தில் கீழே திசை இருப்புன்னு போட்டிருக்கும். ஆதியந்த பரம நாளிகை தாய் மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்றது இருப்பு, சூரிய மகாதிசை மூணு வருஷம் ஆறு மாதம் பத்து நாள், இல்லை நாலு வருஷம் ஏழு மாதம் ஆறு நாள், இப்படி ஏதாவது கொடுத்துருந்தா அந்த தாயுடைய கர்ப்ப திசைன்னு ஒன்று வரும். கர்ப்ப திசைன்னு என்னங்க? பத்து மாதம் ஒரு தாய் கர்ப்பத்தில் சுமந்து ஒரு திசையில் பிறக்குது பாருங்க, அந்த திசை தான் அவங்க வாழ்க்கையில் முதல் திசை. அந்த திசைக்குண்டான கோவில் எதுன்னு கேட்டீங்கன்னா, சூரியன் திசையில் ஒருத்தர் பிறந்துட்டாங்க. அவருக்கு ஒரு ஐம்பது வயசு ஆயிருச்சு. அப்போ சூரியன் திசை முடிஞ்சு, சந்திர திசை பத்து வருஷம் முடிஞ்சு, செவ்வாய் திசை ஏழு வருஷம் முடிஞ்சு, ராகு திசை பதினெட்டு வருஷம் முடிஞ்சு, குரு திசையில் அவர் இருப்பார் ஐம்பது வயசுன்னா. ஆனால் அவர் என்ன பண்ணுவார்னா, குரு திசை கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வருவார். அப்போ அப்போ கரண்ட்டில் என்ன இருக்குதோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வருவார். ஆனால் சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, எவ்வாளை மறந்தாலும் குருவாலை மறவாதே, எவ்வத்தை மறந்தாலும் குருவத்தை மறவாதே, மாதா பிதா குரு தெய்வம்னு சொன்னாங்க. அப்போ இந்த மாதா பெத்து போட்ட திசை எதுன்னு கேட்டால், பிறக்கும்போது சூரியன் திசையில் நீங்கள் பிறந்திருப்பீங்க இல்லையா? சூரியனார் கோயிலுக்கு போய் வருஷ வருஷம் தாயுடைய கர்ப்ப திசைக்கு அந்த சூரியனார் கோயிலில் போய் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அல்லது கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், இந்த மூன்று நட்சத்திரங்கள் வரும் நாளில் சாமிக்கு போய் ஆறு முறை அந்த கோவில் வலமுறை சுற்றி வந்து சுவாமிக்கு ஆறு விளக்கு மண் விளக்கு தீபம் ஏற்றி நெய் விளக்கு போட்டு சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி உங்கள் கர்ப்ப திசையில் பிறந்த ஜாதகத்தை கொண்டு போய் சூரியனாருடைய பாதத்தில் வச்சு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா இப்போ கரண்ட்ல இருக்கிற குரு திசை உங்களுக்கு நல்லா வேலை செய்யும். எப்படி
புதுமையா இருக்கேங்க ஐயா. இது வந்து கர்ப்ப திசை அப்படிங்கிறது இது வரைக்கும் இப்பதான் கேள்வியே படுறோமுங்க.
கர்ப்ப திசைங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்களா? தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து நம்ம பிறக்கும் போது நம்ம குலதெய்வத்தை மறப்போமா?
மறக்க மாட்டோம்.
அப்போ குலதெய்வத்தை யாரு காமிச்சு காமிச்சு கொடுத்தா? அம்மா வந்து சொல்லித்தான் அப்பா தெரியும். அப்போ அம்மா தான் மாதா பிதா, அப்புறம் தான் குரு, அப்புறம் தெய்வம். அப்போ தெய்வம்னு ஒன்று இருக்குதுன்னா அது முதல் தெய்வம் எதுன்னா நம்மளுக்கு குலதெய்வம். யார் காமிச்சு கொடுத்தா? தாய் தான் காமிச்சு கொடுத்தது. அப்போ தாயோட கர்ப்ப திசை கோயில் போயிட்டு வந்தால் தானே கரண்ட்ல இருக்கிற திசை வேலை செய்யும்.
ம், கண்டிப்பா. இது இந்த ஒன்பது திசைக்குமே ஒன்பது இதுக்குமே இருக்குதுங்களா?
உங்களுக்கு வேணுங்களா?
ஆமாங்க, நிச்சயமா.
அப்போ என்ன நீங்கள் கேட்டதுனால மக்களுக்கு நான் சூரியன் திசையோ நிப்பாட்டலான்ட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் கேட்டது எனக்கு ஒரு பெரிய அற்புதம். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த சூரிய திசைக்கு இப்போ நம்ம சொல்லிட்டோம். இந்த சந்திரன் திசையில் பிறந்தால் எந்தெந்த நட்சத்திரத்தில் பிறப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியணுமில்ல. ரோகிணி, அஸ்தம், திருவோணம். ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்கள் சேர்ந்ததான் இந்த சந்திர மகாதிசையில் பிறந்திருப்பாங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்து இப்போ பார்த்தீங்கன்னாலும் ஒன்று ரோகிணி நட்சத்திரமாக இருக்குது, இல்லாட்டி அஸ்த நட்சத்திரமாக இருக்குது, இல்லைன்னா திருவோண நட்சத்திரமாக இருக்குது. இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசு இருக்கும். ஆனால் சந்திர திசை முடிஞ்சு செவ்வாய் திசை முடிஞ்சு ராகு முடிஞ்சு குருவை தொட்டுட்டு இருப்பீங்க. நம்ம குரு பகவான் கோயிலுக்கு போகலான்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அங்கே போயிட்டு வர்றதுக்கு முன்னாடி முதல்ல இந்த கர்ப்ப திசைக்கு போயிட்டு வந்தால் தான் சிறப்பு. அப்போது அது எங்கே போகணும் அப்படின்னா, கும்பகோணத்தில் சந்திரனார் கோவில், சந்திர பகவான் திங்களூர்னு ஒரு கோயில் இருக்குது. கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா நவகிரக ஸ்தலத்தில் சி திங்களூர்னு வரும். அந்த கோவிலில் போய் சாமிக்கு வந்து நெய் விளக்கு ஏற்றலாம். பத்து விளக்கு ஏற்றணும். பத்து முறை நீங்கள் வலமுறை சுற்றி வரணும். ஏன் அப்படின்னா சந்திரன் திசை பத்து வருஷம். அதில் தாயுடைய கர்ப்பத்தில் எவ்வளவு செல்லானது போக நில்லானது இருக்குதோ அது இருக்கிறது ஜாதகத்தில் இருக்கிறனால தான் அதிலிருந்து உங்களுடைய வயசை பிரித்து நீங்கள் கொண்டு போயிருப்பீங்க. அப்போ யாரெல்லாம் ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்களோ உங்களுடைய கர்ப்ப திசை கோயிலுக்கு போயிட்டு வந்தால் தான் குலதெய்வத்தினுடைய சக்தியை விட இது வேலை செய்யும். ஏன்னா குலதெய்வம் வந்து எப்போ தெரியும் அப்படின்னா, நம்ம பிறந்து இந்த பூமிக்கு வந்ததுக்கப்புறம் தாத்தா பாட்டி செஞ்சு வச்ச கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு காமிப்பீங்க. ஆனால் இந்த குழந்தை இப்போ பிறந்திருக்கும். ஆனால் நவகிரகத்தில் ஒரு ஸ்தலம் வந்து லட்ச வருஷம் நாலாயிரம் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த கோயில் உருவாயிருப்பாங்க. அப்போ நானூறு தலைமுறைக்கு முன்னாடியே கோயில் இருக்குது. அப்போ கர்ப்பதோஷ கோயிலுக்கு போயிட்டு வரணுமில்ல, அதுதான் சிறப்பு.
சரி, அடுத்த திசை.
அப்போ சந்திரன் திசை முடிஞ்சு அடுத்து செவ்வாய் திசை. செவ்வாய்னா யார் அப்படின்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? செவ்வாய் அப்படிங்கிறது ஜாதகத்தில் வந்து செவ்வாய்ங்கிறது வைத்தீஸ்வரன் முருகனுடைய ஆலயம்.
அது வந்து நவகிரகத்தில் ஒரு ஸ்தலமாக வச்சுருக்காங்க. அந்த கோவிலில் பாருங்கள், செவ்வாயினா செவ்வாய் ஸ்தலமே முருகனே செவ்வாயாக இருப்பார். அந்த கோவிலில் செவ்வாய்ங்கிறவர் முருகனாகவே இருப்பார். அதனால தான் செவ்வாயினா முருகன் இந்த உலகத்தில் வந்ததுக்கு காரணம். முதல் கடவுளாகவே சு செவ்வாய் முருகனாக வர்றார். அந்த செவ்வாய் திசையில் யார் பிறந்தாலும் மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரத்தில் யார் இந்த உலகத்தில் பிறந்தாலும் அவங்க செவ்வாய் திசையில தான் பிறந்திருப்பாங்க. அவருக்கு வயசு அறுபத்தஞ்சு வயசு ஆச்சுனாலும் கூட, நான் அறுபத்தஞ்சு வயசில் கஷ்டப்படுறேங்கன்னா கூட அவருக்கு செவ்வாய் திசை முடிஞ்சு, ராகு திசை பதினெட்டு வருஷம் முடிஞ்சு, குரு திசை பதினாறு வருஷம் முடிஞ்சு, சனி மகா திசை பத்தொன்பது வருஷம் முடிஞ்சு, புதன் மகா திசை பதினேழு வருஷம் முடிஞ்சு கேதுல போய் நிற்பார். ஆனால் அந்த வந்த பாதையை திரும்பி பார்க்கணும் இல்லைங்களா? அப்போ இங்கே வந்து மிருகசீரிச செவ்வாய்னா வைத்தீஸ்வரன் கோயிலில் போய் வருஷத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக போகணுங்க. ஏன் போகணும் அப்படின்னா, வருஷ வருஷம் உங்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறீங்க, ஏதோ ஒரு இடத்துல வச்சு ஒரு கேக்கு வெட்டி பத்து பேர்த்து கூப்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கி பண்ணுறீங்க. அதை விட தெய்வம் மூதாதிகள் அல்லவா? அதனால வருஷத்துக்கு ஒரு முறை பிறந்த நாளை கொண்டா கும்பிடுற மாதிரி பிறந்த கற்ப திசைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அது எவ்வளோ பெரிய சிறப்பு இல்லைங்களா? அப்போது ஆதி காலத்தை திரும்பி பார்க்க வைக்கிற கோவில் தான் இதெல்லாம். நம்ம ஜாதகத்தில் நம்ம எல் நம்ம யூடியூப் சேனல்லே போட்டால் பார்த்தீங்கன்னா ஆதிகால பரிகாரங்கள் தான் இந்த உலகத்துக்கு நான் கொடுத்துருப்பேன். ஒரு அஞ்சு கிலாவில் ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன், அது உலகத்துக்கு ஆன்லைன்லேயே சமர்ப்பணம் பண்ணுறேன். இருந்தாலும் கூட அந்த செவ்வாய்ங்கக்கூடிய நட்சத்திரம் வைத்தீஸ்வரன் கோயில், அந்த கோவிலில் போய் செவ்வாய் திசை ஏழு வருஷம். இந்த ஏழு வருஷத்துக்கு ஏழு முறை கோவிலுடைய பிரகாரத்தை சுற்றி வந்து ஏழு நெய் விளக்கேற்றி சாமிக்கு செவ்வரளி மாலை வாங்கி முருகனுக்கு போட்டால் சிறப்பு. அந்த செவ்வரளி மாலை போட்டு சாமிக்கு தேங்காய் பழம், பூ மாலை, கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வரும்போது அவங்க ஜாதகத்தில் கர்ப்ப திசையும் கர்ப்ப தோஷமும் நிவர்த்தியாகும். அதுக்கப்புறம் செவ்வாய் திசை ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். அவங்களுக்கு செவ்வாய் திசை முடிஞ்சுது. இவங்க என்ன நினச்சிக்குவாங்கன்னா, நானே பிறந்து இவ்வளோ காலம் கடந்து வந்துட்டேன், நாம ஏன் அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு நம்ம நினைப்பாங்க. அந்த வந்த பாதையை மறக்கக்கூடாதுன்னா நீங்கள் திரும்பி பார்க்கணுமில்ல. அப்போ தானே அப்போ அவர் சாமி என்ன நினைக்குமாமா, நீ பிறந்து வளர்ந்து ஆளாகி இவ்வளோ பெருசாயிட்டியே, ஒரு நாளாவது நான் பிறந்த திசையை நீ என்னை நினச்சி பார்த்தியான்னு அந்த சாமி நினைக்குமா. அதனால தான் பிறந்த திசைக்கு போயிட்டு வாங்கன்னு சொன்னது. அதை கர்ப்ப திசை.
அடுத்தது நாலாவது கர்ப்ப திசை.
அடுத்தது நாலாவது. அப்போது சூரியன் திசைக்கு நம்ம சொல்லிட்டோம், சந்திரன் திசைக்கு சொல்லிட்டோம்.